இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில நம்ம நிலைவாசல் பூஜை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. எதனால அப்படி சொல்றாங்க அப்படின்னா, நிறைய ஆன்மீக தகவல் இருந்தாலும் எனக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னா, நம்மளுடைய வீட்டுக்கு வரக்கூடிய நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, அது வாசல்ங்கிற அந்த நிலைவாசலை தாண்டி தான் வரணும். அப்படி அது வரும்போது நமக்கு வந்து நல்லதா இருக்கும் பட்சத்துல அதை மங்களகரமா வரவேற்கிறதுக்காகவும், அது வந்து தீய சக்திகளா இருக்கும் பட்சத்துல அந்த மஞ்சள் குங்குமம் உடைய அந்த தாத்பரியம், அந்த சக்தி வந்து அவங்கள வந்து வரவிடாம தடுத்து ஆட்கொள்றதுக்காக நமக்கு காவல் தெய்வமா நம்முடைய குலதெய்வமா இருக்கிறது தான் இந்த நிலைவாசல். அந்த நிலைவாசலுக்கு நம்ம வீடு கிரகப்பிரவேசம் பண்றதுக்கு முன்னாடியே நிலக்கால் ஊன்றது அப்படின்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் வச்சு அவங்களுக்கு முதல் மரியாதை செஞ்சுட்டு தான் கிரகப்பிரவேசமே நம்ம வந்து செய்வோம். அப்படிப்பட்ட அந்த நிலைவாசலுக்கு நம்ம வந்து வாரத்துல ஒரு நாள் மஞ்சள் குங்குமம் தடவி நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய நல்ல சக்திகளை வந்து உள்ள வந்து இன்னும் ஈர்க்கிறதுக்கும், எதிர் சக்திகளான எதிர்மறை சக்திகளான கெட்ட சக்திகளை வெளியேற்றுவதற்காக தான் இந்த நிலைவாசல் பூஜை அப்படிங்கிறது நம்ம வந்து செய்யப்படுது. அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுக்கு வர எல்லா நபர்களுமே நம்ம நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தோட வருவாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனாலதான் வாசல்ல வந்து எலுமிச்சம்பழத்தை ரெண்டா கட் பண்ணி அதுல மஞ்சள் குங்குமம் தடவி வைக்கிறோம். அதே மாதிரி உருளியில தண்ணி நிரப்பி அதை வந்து பார்வைக்கு படுற மாதிரி வைக்கிறோம். வர்றவங்களுடைய பார்வை அந்த தண்ணீர் மூலமா அதுல ஈர்க்கப்பட்டு உள்ள வரும்போது அவங்க திருஷ்டிகள் நம்மளை எதுவும் செய்யாத வண்ணம் காத்தருளும்.